Praise the Lord. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். Genesis chapter 18 verse 6. அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தில் சாராளிடத்தில் போய், நீ சீக்கிரமாக 3 படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பம் சுடு. 3 படி மெல்லிய மாவு, 3 புருஷர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகையினால 3 படி மெல்லிய மாவு ப்ரிப்பேர் பண்ணு. நம்ம வீட்டுக்கு 3 புருஷர்கள் வந்திருக்காங்க. பரலோகத்திலேருந்து சிங்காசனத்திலேருந்து கர்த்தர் அனுப்பி வச்சிருக்கிறார். எத்தனையோ வீடுகள் இருக்குது, ஆனால் நம்ம வீட்டுக்கு தான் ஆண்டவர் அனுப்பியிருக்கிறார். எத்தனையோ வீடுகள் இருந்தாலும் நம்ம வீட்டை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் அனுப்பியிருக்கிறார்ல. இன்றைக்கி உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கும்படிக்கு 3 தூதர்கள் வரட்டுமே. காலை ஒரு தூதன், மதியம் ஒரு தூதன், இரவு ஒரு தூதன். உங்கள் வீட்டுக்கு தூதன் வரணும். வியாதி வரக்கூடாது, பலவீனம் வரக்கூடாது, சண்டை வரக்கூடாது, பிரிவினை வரக்கூடாது, கோர்ட் கேஸ் வரக்கூடாது, சத்துரு வரக்கூடாது, இருள் வரக்கூடாது. உங்கள் வீட்டுக்கு கர்த்தருடைய தூதன் வரட்டும். பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். என் தேவன் தம்முடைய தூதர்களை உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற போராட்டத்தை முறிப்பதற்காக, உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரிவினைகளை எரிப்பதற்காக, சத்துரு குடும்பத்துக்கு விரோதமாய் கொண்டு வந்த எல்லா தந்திரங்களை உடைப்பதற்காக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன் மகனே. உங்கள் வீட்டுக்கு ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். உங்கள் வீட்டுக்கு ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். வாய்களை விரிவாய் திறங்க. உங்கள் வீட்டுக்குள்ள ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு அதிசயம் நடக்கட்டும். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி ஒரு அற்புதத்தை செய்யட்டும். 3 தூதர்கள் 3 காரியங்கள் நடப்பிக்கிற அற்புதத்தை கண்டு சாட்சி சொல்ல கிருபை தாரும். பொருத்தனையோடு ஜெபிங்க, சாட்சி சொல்வீங்க. தேவன் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். உங்க வீட்டுக்கு ஒரு ரட்சிப்பை காண கர்த்தர் கிருபை தருவார். எல்லா தடைகளை கர்த்தர் உடைத்தெறிகிறார். உங்க வீட்டுக்குள் ஒரு அதிசயம், உங்க வீட்டுக்குள் ஒரு அற்புதம். ஆண்டவரே, என் வீட்டுக்கு தூதர்கள் வரட்டும். கடன் வரக்கூடாது, கடன்காரன் வரக்கூடாது, கோர்ட் கேஸ் வரக்கூடாது. எங்க வீட்டுக்குள்ள அந்த வியாதி வரக்கூடாது, பலவீனம் வரக்கூடாது, பிசாசு நுழையக்கூடாது, சத்துரு நுழையக்கூடாது, துஷ்ட நுழையக்கூடாது, சித்தமில்லாத யாரும் நுழையக்கூடாது. இந்த நாள்ல உங்க வீட்டை சுத்தி ரத்த கோட்டைக்குள்ள மூடுகிறார், அக்கினி மதிலை கட்டுகிறார். உங்க வீட்டு வாசலில சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிற கேருபீனை கர்த்தர் நிறுத்துவாராக. வியாதி நீங்குகிறது, பலவீனம் மாறுகிறது. இன்னைக்கு உங்க வீட்டை குறித்து சைத்தனுடைய மண்டலத்துல பண்ற பிளானை கர்த்தர் பிரேக் பண்ணுகிறார். காட்ஸ் பிளான் உங்க வீட்டுல ஃபுல்ஃபில் ஆகிறது. Take this prophetic word, receive it in Jesus name. இதனால் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, சுகமுண்டாயிற்று. இந்த இரவு வீட்டிலே போய் உங்கள் தலையணையிலே தலை சாய்த்து படுக்கிறதற்குள்ளாக என் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen. God bless you. Have a blessed day.